ஒரு கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கல்லூரி ஒன்று இருந்தது. அங்கே ஒரு காலத்தில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படித்தார்கள். ஆனால் ஒரு வருடம் நடந்த விபத்தில் முழு ஹாஸ்டலும் தீப்பற்றி 13 மாணவர்கள் உயிரிழந்தார்கள். அந்த நாள் முதல் அந்த கல்லூரி மூடப்பட்டது. மக்கள் அங்கு போகவே பயந்தார்கள். ராம், விஜய், குமார், அஜய் 4 நண்பர்கள். அவர்கள் பேயை நம்பவில்லை. பேய் மாதிரி எதுவுமே கிடையாது. நாளைக்கு போய் அந்த கல்லூரியிலேயே இரவு தங்குவோம் என்று முடிவெடுத்தார்கள். அடுத்த நாள் இரவு 12 மணிக்கு டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு அந்த கல்லூரிக்குள் நுழைந்தார்கள். கதவு தானாக மூடிக்கொண்டது. வகுப்பறை பலகையில் யாரோ தெரியாமல் எழுதுவது போல, வாங்க வாங்க, உங்கள் இடம் இங்கேதான் என்று தோன்றியது. ஹாலில் மாணவர்கள் ஓடிக்கொண்டிருக்கும் சத்தம் அதிகமாக கேட்டது. ஆனால் யாரும் இல்லை. நால்வரும் பிரிந்து தேட ஆரம்பித்தார்கள். ராம் நூலகத்துக்குள் சென்றான். அங்கே புத்தகங்கள் தானாக கீழே விழுந்தது. விஜய் லேப் ரூமில் சென்றான். அங்கே கண்ணாடியில் பார்த்தபோது தன் முகத்துடன் சேர்ந்து ஒரு எரிந்த முகம் கொண்ட மாணவர் பக்கத்தில் நின்றிருந்தான். குமார் ஹாஸ்டல் பக்கம் சென்றான். அங்கே படுக்கைகளில் யாரோ தூங்கிக் கொண்டிருப்பது போல தெரிந்தது. ஆனால் அருகே சென்றவுடன் எல்லாம் எலும்புக்கூடுகள். அஜய் மட்டும் தைரியமாக ஹாலில் நின்றிருந்தான். அங்கிருந்து திடீரென சத்தம், இங்கிருந்து வெளியே போக முடியாது என்று கேட்டது. அந்த இரவு முழுவதும் நால்வரும் ஓடி பிடிபட்டு தப்பிக்க முயன்றார்கள். காலை சூரிய உதய நேரத்தில் கல்லூரி கதவு தானாக திறந்தது. அஜய் மட்டும் உயிருடன் வெளியே வந்தான். ஆனால் அவர் மனசு அமைதியில்லாமல் இருந்தது. அந்த இரவில் பார்த்த காட்சிகள், நண்பர்கள் காணாமல் போனது எல்லாம் அவனை துரத்தியது. அஜய் அந்த கல்லூரியில் பழையதாக இருந்த ஓர் ஆசிரியர் வசிக்கும் வீட்டுக்குள் சென்றான். அவர் சொன்னார், மகனே, அந்த கல்லூரி மாணவர்கள் விபத்தில் உயிரிழந்தது உண்மை. ஆனால் அவர்கள் ஆவி இன்னும் சாந்தி அடையவில்லை. அவர்கள் இன்னும் அந்த கல்லூரிக்குள்ளே தான் தங்கியிருக்கிறார்கள். யாரேனும் புதிதாக உள்ளே சென்றால் அந்த ஆவிகள் அவர்களை புதிய மாணவர்களாக சேர்த்து கொள்கின்றன என்று கூறினார். அஜய் இதை கேட்டு நடுங்கி போனான். அப்படியெனில் என் நண்பர்கள் என்று கேட்டான். ஆசிரியர் கண்ணீர் விட்டார். இனி அவர்கள் வெளியே வர முடியாது. அவர்கள் ஆன்மா அங்கே பிணைந்து விட்டது தம்பி என்று கூறினார்.
எனது நண்பர்களை விட்டுவிட்டு நான் உயிரோடு வாழ முடியாது. நான் மீண்டும் போய் அவர்களை கண்டிப்பாக தேடுவேன் என்று கூறினான். அடுத்த நாள் இரவு அஜய் சில புனித பொருட்களை எடுத்துக்கொண்டு மீண்டும் கல்லூரிக்குள் நுழைந்தான். அவன் கையில் ஒரு விளக்கு, புனித சாமி புகைப்படம், பழைய மந்திரம் எழுதப்பட்ட ஓலைச்சுவடியை எடுத்துக்கொண்டு கல்லூரிக்குள் சென்றதும் அவன் ஹாலில் பார்த்தான். அங்கே ராம், விஜய், குமார் மூவரும் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் முகம் மிக சோகமாக இருந்தது. அஜய், எங்களை காப்பாற்றுடா, நாங்கள் உயிரோடு இல்லை, ஆனால் எங்கள் ஆன்மா சிக்குண்டு போச்சு என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் பக்கத்தில் இருந்த சுவரில் ஒரு பெரிய நிழல் ஒன்று உருவெடுத்தது. அது அந்த விபத்தில் இருந்த மாணவர்களின் தலைவர். கருப்பு நிற எரிந்த உடலுடன் தீக்கண்ணால் பார்த்து கொண்டிருந்தான். அஜய் மூன்று நண்பர்களையும் பார்த்தவுடன் கண்ணீர் விட்டான். ஆனால் அவர்களோ சத்தமாக கத்த ஆரம்பித்தார்கள். இங்கிருந்து சீக்கிரம் போயிடு, இல்லை என்றால் நீயும் இங்கு சிக்கி விடுவாய் என்று கத்தினார்கள். அந்த விபத்தில் இருந்த தலைமை மாணவர் பேய் அஜயை நோக்கி வந்தான். அவன் முகம் கருகி கருப்பு கண்களில் தீ கொளுத்தும் ஜோதி காலடி எடுக்கும் பொழுது தரை முழுக்க சாம்பல் போல மாறியது. அவன் கத்தினான், இங்கிருப்பவர்கள் யாரும் வெளியே போக முடியாது, எங்கள் வழியில் எவரும் விடுபடக்கூடாது என்று வேகமாக கத்தினான். அஜய் கையில் வைத்திருந்த விளக்கை உயர்த்தி ஆசிரியர் சொல்லித்தந்த மந்திரத்தை கூற ஆரம்பித்தான். விளக்கு ஒளி பரவியதும் பேய் பின்வாங்கியது. ஆனால் அது மட்டும் போதவில்லை. ராம், விஜய், குமார் மூவரும் சத்தமாக கேட்டார்கள், அஜய், நாங்கள் சிக்கி இருக்கிறோம், எங்களை விடுவிக்க அந்த ஹாஸ்டல் பிளாக்கில் உள்ள மரண மணியை அடிக்கணும். அந்த மணி அடிக்கும் வரை எங்கள் ஆன்மா பிணையில்தான் இருக்கும் என்று கூறினார்கள். அஜய் ஹாஸ்டல் பக்கம் ஓட ஆரம்பித்தான். அங்கு பழைய பெரிய மணி ஒன்று தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த மணியை எட்ட போனவுடன் திடீரென கல்லூரி முழுக்க கருப்பு நிற ஆவிகள் சூழ்ந்துவிட்டன. சுவற்றில் கையை நீட்டி தரையில் சங்கிலிகளை விரித்து நீ தப்பிக்க முடியாது என்று கத்தினார்கள். அஜய் கத்திக்கொண்டே, என் நண்பர்களை நான் விடுவிக்கணும், இல்லையெனில் உங்களோடு சேர்ந்து நானும் சாக தயாராக இருக்கிறேன் என்று கத்தினான். அவர் முழு சக்தியுடன் மணியை அடிக்க ஆரம்பித்தான். மணி அடித்தவுடன் கல்லூரி முழுவதும் அதிர்ந்து போனது. ஆவிகள் ஒளியுடன் மறைந்து போயின. ராம், விஜய், குமார் மூவரும் சிரித்து ஒளியாக மறைந்து விட்டார்கள்.
ஆனால் அந்த நேரத்தில் அஜய் தரையில் விழுந்தான். அவரின் உடலில் வெளியே போனது. ஆனால் கல்லூரிக்குள் அவரது ஆன்மா சிக்குண்டு விட்டது. அதன் பிறகு யாராவது அந்த கல்லூரிக்குள் செல்லும் பொழுது ஒரு புதிய மாணவர் அங்கே காத்திருக்கிறார். அவரின் பெயர் அஜய் என்று சொல்லுவார்கள். இந்த பேய் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம GK natural ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.